Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ராசி பலன் பார்க்கறதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பல விஷயங்களை சாதனை செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாக வருகிறது. தங்க அவருடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் பாவத்திலே இருக்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதிக்கு மேலே மூன்றாம் பாவத்திற்கு மாறுகிறார். மூன்றிலே வரக்கூடிய ராசிநாதன் அப்படிங்கிறவர் வந்து ஆறுக்கும் உடையவர் இல்லைங்களா? அதனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். முன்னேற்றம் கிடைப்பது, அதே மாதிரி வந்து ஒரு நல்ல மாற்றம், வெகு நாட்களாக ஒரு இடமாற்றம் அல்லது ஒரு வேலை மாற்றம் அல்லது வந்து வெளியூர் வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறவங்க அவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பகவானினுடைய மாற்றம் ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் வாழ்க்கையிலே ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வழங்குகிறது. மேலும் வந்து பார்க்கும்போது இரண்டாம் பாவத்திலேயே சூரிய பகவான் இருக்கிறார். நாலாம் அதிபதி இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து அந்த இடம் அப்படிங்கிறது உபயராசி. அந்த உபயராசியில் அவர் வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால ஒரு சொத்துக்கள், அதே மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே மாதிரி அதே சூரிய பகவான் ஜூலை பதினேழாம் தேதிக்கு மேலே பயிற்சி ஆகி நாலாம் பாவத்திலே செல்கிறார். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அது வந்து ஒரு சரராசி, கடகராசி அப்படிங்கிறது சரம். அந்த சரராசியிலே சூரிய பகவான் செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஐந்தாம் அதிபதி நாலுல செல்லக்கூடிய அமைப்பு, அதாவது நாலாம் அதிபதி மூணுல செல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு அப்படிங்கிறது வந்து வெகு நாட்களாக ஒரு வாகனம் வாங்கணும், இல்லைன்னா நான் ஒரு க ஏற்கனவே ஒரு வாகனம் வச்சுருக்கேன், ஒரு காரு இல்லைன்னா ஒரு பைக்கு இது மாதிரி நான் வச்சுருக்கேன், இதை விட நான் இன்னொரு உயர்வான ஒரு வாகனத்தை இன்னொரு அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல ஒரு பலன் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு என்ன அவங்களுக்கு அப்படின்னா, முழுவதுமே ராகு பகவான் பதினொன்றாம் இடத்துலையும் ஐந்தாவது பாவத்திலே கேது பகவானும் இருக்காங்க. அது வந்து ஒரு இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்துல நல்ல ஒரு ஆற்றல், அதீத பலத்தையும் தருகிறது.
ரிஷபராசிக்காரங்க திருமணத்துக்கு வரன் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு கை கூடுமா சொல்லுங்க.
ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். அதனால் கொஞ்சம் தாமதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்த போதிலும் அதே ஜூலை பதினொன்றாம் தேதிக்கு மேலே அதே ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். அதனால் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல ஒரு செய்தி அவங்களுக்கு கிடைப்பதற்கும், திருமணமாகாமல் வெகு நாட்களாக ஏக்கத்துடன் திருமணம் ஆக வேண்டும் என்று ஏங்குபவர்களுக்கும் திருமண பாக்கியம் கைகூடுவதற்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. ஜூலை பதினொன்று பதினேழாம் தேதிக்கு மேலே ஆடி மாதம் வந்துடுதே, அந்த மாதத்தில் போய் நம்ம பொண்ணு பார்க்கலாமா அப்படின்லாம் இருந்தால், பொதுவாகவே ஆடி மாதத்தில் ஒரு நல்ல காரியங்கள், அதாவது ஒரு பொண்ணு பார்க்குறதோ இதை செய்யலாம். ஆனால் கல்யாணங்களை மட்டும்தான் நாம் தவிர்க்க வேண்டும். அதனால் இப்பயே நீங்கள் பேசுகிறது, முடிவு பண்ணுறது, எல்லாத்தையும் பார்த்து வைக்கிறது, ஜாதகம் பார்க்குறது எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு அடுத்து வரக்கூடிய ஆவணி மாதம் அல்லது வந்து ஐப்பசி கார்த்திகை இந்த மாதிரியான மாதங்களில் திருமணத்தை முடிவு, அதாவது திருமணத்தை வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதம் இந்த மாதிரி திருமணத்துக்கு வரன் தேடக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சாதகமான பல நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருகிறது.
இந்த ராசியில இருக்கும் கணவன் மனைவிகளுக்கு எப்படி இருக்கும், சந்தோஷமா இருப்பாங்களான்னு சொல்லுங்க.
இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு கணவன் மனைவியினுடைய அந்யோன்ய பாவங்கள் நல்லா செழுமையாக இருக்கும். ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பன்னெண்டுல முதல்ல மறையிற மாதிரி ஆட்சி பலம் பெற்றாலும் அதனால கொஞ்சம் கணவன் மனைவி சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அடுத்து வரக்கூடிய சமயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஜென்மத்துக்கு வந்துடுறாரு. ஜென்மத்துக்கு வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால அது வந்து ஒரு நல்ல இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறதுனால அதாவது இந்த இடத்துல வந்து ஐந்தாம் பாவத்தினுடைய அமைப்பாக இருக்கக்கூடிய புத பகவானும் பார்த்தோம் அப்படின்னா மூணாம் பாவத்தில் இருக்காரு. அதனால வெகு நாட்களாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகளை, அதாவது ரிஷபராசி காலங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலுல நல்ல பிரகாசமாக இருக்கிறது. அதே மாதிரி சொந்த தொழில் செய்பவர்கள் பொதுவாக ஏழாம் இட வலிமையாக இருந்தாங்கன்னா சொந்த தொழிலாக செய்கிறது, கூட்டு தொழில் செய்வது இதிலெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நாலு சொந்த தொழில் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அபிவிருத்தியை, அதே மாதிரி அவங்க செய்யக்கூடிய தொழிலில் நல்ல ஆர்வமும் அதில் ஒரு அதீத பற்றும் அதிகரிக்கும்.
இந்த ராசியில இருக்கிறவங்க வயோதிகர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆறாம் அதிபதி அப்படிங்கிறது தான் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். ஆறாம் அதிபதியாக இருப்பவர் யாருன்னா அவங்களுடைய ராசிநாதன் தான், சுக்கிர பகவான் தான். அதே சுக்கிர பகவான் வந்து இரண்டில் இருக்கார். ஆறாம் அதிபதி எட்டுல இருக்க ரெண்டுல இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வியாதிகளை நிவர்த்தி செய்யும், உடல் ஆரோக்கியமாக உணர்வார்கள். மேலும் வந்து கடன் இருந்ததுன்னா அந்த கடனும் நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். ஜூலை ஏழுக்கு மேலே அவரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூணாம் பாவத்தில் மாறிடுறார். இந்த மூணாம் பாவத்தில் மாறக்கூடிய சுக்கிர பகவான் கடன் வேண்டும் என்று வெகு நாட்களாக இயங்குவாங்க. கடன் இருக்கிறவங்களுக்கு கடன் அடைக்கணும்னு ஒரு ஆசை. ஒரு சில பேருக்கு கடன் எப்போ கிடைக்குங்கிறதே ஒரு எதிர்நோக்காக இருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கடன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது ரிஷபராசிக்காரங்களுக்கு.
இந்த ராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்துல கவனமா இருக்கணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஜூலை மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பனிரெண்டாம் பாவத்திலே செவ்வாய் இருக்காரு.
செவ்வாய் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறதுனால மின் உபகரணங்களை கையாளுவதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது சொத்து வாங்குறீங்க, ஏதாவது விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க, ஏன்னா செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது, ஒன்றுக்கு இரண்டு முறை உங்களுடன் நலம் விரும்பிகளுடன் ஒரு ஆலோசனை செய்து அந்த விஷயத்தில் ஈடுபடுங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும்.
ரிஷபராசிக்காரங்க அவங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு எந்த மாதிரியான பரிகாரம், எந்த தெய்வங்களை கும்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லுங்க.
ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷபராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு தெய்வம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராகு பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப நல்ல ஒரு பலனை தரும். அதே மாதிரி வந்து இந்த ஆடி மாதங்கிறது பொதுவாகவே பெண் தெய்வ வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்தமானது. ஜூலை பதினேழாம் தேதியிலேருந்து ஆடி மாதம் பிறக்கிறது. இந்த மாதிரி இந்த ஆடி மாதத்துலெல்லாம் அம்பாளுக்கு வந்து சிறப்பான முறையில் சகஸ்ரநாமம் சொல்லக்கூடிய அர்ச்சனை செய்யலாம். அல்லது அபிராமி அந்தாதி, அபிராமி பட்டர் இயற்றிய ஒரு அற்புதமான நூல், அந்த நூலை வந்து பாராயணம் செய்யலாம். அல்லது அம்மனுக்காக விரதம் எடுத்து வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற விரத நாட்களிலே அம்மனுக்கு உகந்தமான அந்த கூழ் காய்ச்சி அம்பாளுக்கு நிவேத்தியம் செய்து வந்தோம் அப்படின்னா நல்ல பலன் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தை ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும்.
bakthi மயம் நேயர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அத்துணை ராசிக்காரங்கள் Mesham, Rishabam, Midhunam, Kadagam, Simmam, Kanni, Thulaam, Viruchigam, Dhanusu, Magaram, Kumbam, Meenam அத்துணை பேருக்கும் இந்த ஜூலை மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல ஒரு அமோக வளர்ச்சிகளையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பலவிதமான நல்ல மாற்றங்களையும் வாழ்க்கையிலே நல்ல ஒரு வாழ்வாதார முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான இக பர சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல உமையூர் பாகனை வணங்கி அமைகிறேன். ஓம் நவோ நவ பவதி ஜாயமானோ நாஹம் கேது ருஷஷா வேத்யக்ரேஹ பாகன் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹு. சிவாய நமஹ.
ஜூலை மாதம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து bakthi mayam நேயர்களுக்கும் எங்கள் bakthi mayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.